அது ஸ்ட்ரக்சரு எல்லாத்தையும் அவர்கிட்ட சொல்றதை விட இவர்கிட்ட தான் பெட்டர் இவர்கிட்டயே நான் எல்லாத்தையும் அட்ரஸ் பண்ணிருந்தேன் சட்டி ஏன்னா அவருக்கு சொல்லி அவர் அது அது அந்த டெப்த புடிச்சு அவர் வந்து இவர்கிட்ட பேசுற பேசவும் மாட்டார் அதனால இவருக்கே புரிய வச்சு இங்க பாருங்க அவரு தான் பேஸ் நீங்க ஓவர் டாமினேட் பசங்க பண்றாங்க அப்படின்னா நீங்க கரெக்ட் பண்ணும் தப்பு நீங்க அப்ரூவல் கொடுக்காம எப்படி வரும் இவர் அப்ரூவல் கொடுக்காம எப்படி சார் வரும் புள்ளி கூட வைக்க முடியாது இவரோட அப்ரூவல் இல்லாம அந்த அவுட்ஃபிட் அப்படி இருக்கு மன்றங்களா இருந்து வந்தது இல்ல ஸ்ட்ரக்சர் அவரோட பார்ட்டி ப்ராப்பர்ட்டி பேஸ் இவரு அப்படி இருக்கு இந்த பேஸையுமே இவர் டாமினேட் பண்றாரு டாமினேட் ஓவர் பவர் பண்றாரு சின்ன பையன் மாதிரி தவிர பத்துல ஒன்னுன்னு போட்டுட்டு இவர் முகத்தை எப்படி பெருசா அப்படியே இது வந்து ராங் இது துரைமுருகனை ஸ்டாலின் பிளேஸ்ல துரைமுருகனை பண்ண பண்ண என்ன ஆகும் கட்சி உருப்படுமா ஜெயலலிதா பிளேஸ்ல சசிகலாவை பண்ணா எப்படி இருக்கும் எல்லா பார்ட்டிஸ்லயும்

யூனிஃபைடா ஒரே ஒரே முகம் ஒரே போட்டோ எப்படி போகுது எல்லா இடத்துக்கும் இப்ப சூஸ் பண்ணி கொடுக்கலன்னா அது எப்படி போகாது இல்ல நான் டாக்டர் ராமதாஸ் சீரிய தூக்கி வெளில போட்டவன் சீன் கேண்டிடேட் அன்புமணி அன்புமணி மட்டும் தான் அப்பனா இருக்கட்டும் எவனா இருக்கட்டும் விஜய் சார்னா விஜய் சார் தான் நான் எம்ஜிஆர் ஜெயலலிதா கருணாநிதி அண்ணா அதுக்கு ஈக்குவலா பொசிஷன் பண்ணிட்டு இருக்கேன் இது கோமாளி கூட்டம் எல்லாம் உள்ள வந்து போட்டு இருந்தா எப்படி தப்பு சார் அது இல்ல அது பெரிய தப்பு இது ரெண்டு பர்சன்ட் கூட தேராது இப்படி போச்சுன்னா பொசிஷனிங் வந்து சிஎம் ஃபேஸ் பொசிஷனிங் வந்து டைலூட் ஆகக்கூடாது கேடர் பண்ணலாம் ஃபங்க்ஷனரிஸ் பண்ணலாம்

அவங்க நியூட்ரலானவங்களா இருக்கு ஏன் எடப்பாடி எடப்பாடி சென்ட்ரல் பேஸ் எடுப்படாது ஓபிஎஸ் எடுப்படாது சசிகலா எடுப்படாது அன்புமணி எடுப்படாது திருமாவளவன் எடுபடாது யூனிவர்சலா கேஸ் நியூட்ரலா எல்லாத்துக்கும் ஒரு நியூட்ரலிட்டி ஃபேக்டர் இருக்க ஒரு சென்ட்ரல் போர்ஸ் அதுவும் சாதாரண ஆள் இல்ல கல்ட் அவரை போய் டைலூட் பண்ணலாமா பெரிய இது என்ன பண்ணி கழிச்சிட்டீங்க இந்த ஸ்டேட்டுக்கு உங்களுக்கு எது கடா வெட்டுறான் உங்களுக்கு எதுக்கு உங்க ரத்த தான கொடுக்குறான் அப்போ அவன் என்ன நினைக்கிறான் சும்மா இவர்தான் எல்லாம் இது தேராது இது ரெண்டு பேர் கமல் கமலாவது நான் அவர் அவர் இதை வச்சுக்கிட்டு ஐடியாலஜி இல்லாம நாலு பேர் ரெண்டு கூட தேராது